வணக்கம். நீங்கள் மேலே பார்க்குற ஹுண்டாய் ஆரா பார்த்தீங்கன்னா 2021 ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Petrol variant, double air bag, ABS, alloy wheel வந்துடும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா touch screen, reverse camera, JBL speaker போட்டிருக்காங்க. நாலு டயரும் ஒரு 90% இருக்கும். நல்லா வெல் மெயின்டெனன்ஸில் இருக்குது. ஐடியா கால் பண்ணுங்கள். வண்டி விராலிமலை போகணும். இது ஒரு ஆர்சி ஓனர் வண்டி. பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணித்தரலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். நீங்கள் மேலே பார்க்குற ஹுண்டாய் ஆரா பார்த்தீங்கன்னா 2021 ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Petrol variant, double air bag, ABS, alloy wheel வந்துடும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா touch screen, reverse camera, JBL speaker போட்டிருக்காங்க. நாலு டயரும் ஒரு 90% இருக்கும். நல்லா வெல் மெயின்டெனன்ஸில் இருக்குது. ஐடியா கால் பண்ணுங்கள். வண்டி விராலிமலை போகணும். இது ஒரு ஆர்சி ஓனர் வண்டி. பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணித்தரலாம். நன்றி, வணக்கம்.